வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சின்ன பயணத்துக்கு போக போறோம். ஆனா இது டைம் மிஷின்ல இல்ல, வார்த்தைகள்ல. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு தமிழ் நூலுக்குள்ள போய் இன்னைக்கு இருக்கிற நம்மளோட வாழ்க்கை முறைக்கு தேவையான சில சுகாதார ரகசியங்களை தேட போறோம். ரெடியா? யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு நாளும் இன்டர்நெட்ல ஒரு புது டயட் பிளான், ஒரு புது ஒர்க் அவுட்னு வந்துட்டே இருக்கு. எதை ஃபாலோ பண்றதுனே தெரியாம ஒரே குழப்பமா இருக்கு இல்லையா? ஆனா இது எல்லாத்துக்கும் தீர்வு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருந்தா எப்படி இருக்கும்? சாத்தியமா அது? வாங்க, அந்த பதில தான் நாம இப்ப தேட போறோம். சரி, அந்த ரகசிய பெட்டகத்தை திறக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நாம போக போற இடம் திருக்குறளோட 95வது அதிகாரம். அதிகாரத்தோட தலைப்பு மருந்து. இதுதான் நம்மளோட புதையல் வரைபடம். இந்த முழு அதிகாரத்தோட சாராம்சமே இந்த ஒரு வார்த்தை தான். திருவள்ளுவர் நூத்துக்கணக்கான விதிகளெல்லாம் சொல்லல. ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் சொல்றார். நம்ம ஆரோக்கியத்தோட அஸ்திவாரமே சமநிலைதான். அப்போ திருக்குறள பொறுத்த வரைக்கும் நோய்னா என்ன, அது எங்கிருந்து வருது? வாங்க முதல்ல அது தெரிஞ்சுக்குவோம். குறள் 941ல நம்ம உடம்போட 3 அடிப்படை கூறுகளை பத்தி சொல்றார். அதுதான் வாதம், பித்தம், கபம். இத நம்ம உடம்போட பில்டிங் பிளாக்ஸ்னு கூட சொல்லலாம். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். வாதமோ பித்தமோ கபமோ இதுல எதுவுமே தப்பானது கிடையாது. அப்போ நோய்னா என்ன? ரொம்ப சிம்பிள். இந்த மூணோட பேலன்ஸ், அதாவது சமநிலை தப்பும்போது வர்றதுதான் நோய். இதுல ஒண்ணு அதிகமானாலோ இல்ல ரொம்ப குறைஞ்சாலோ உடம்புல பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு வள்ளுவர் சொல்றார். சரி, பிரச்சனை சமநிலை இல்லாததுதான்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ தீர்வு என்ன? இங்கேதான் வள்ளுவர் ஒரு ஆச்சரியமான ஆனா ரொம்ப சிம்பிளான வழிய சொல்றார். சாப்பாட்டு மூலமாவே நோய வராம தடுக்கிறது. இந்த ஒரு குறள்ல தடுப்பு மருத்துவம் பத்தின மொத்த சாராம்சமும் அடங்கியிருக்கு. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடு நல்லா ஜீரணம் ஆனதுக்கு அப்புறம் திரும்பவும் பசி எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிடுற ஒருத்தருக்கு மருந்துனே ஒண்ணு தேவையே இல்லையா. எவ்வளோ ஆழமான கருத்து பாருங்க. அடுத்தடுத்த குறள்கள்ல வள்ளுவர் நமக்கு 4 சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான விதிகளை சொல்றாரு. 1, சாப்பிட்டது ஜீரணமாச்சான்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க. 2, அளவா சாப்பிடுங்க. 3, உண்மையிலே பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க. 4, உங்க உடம்புக்கு எது ஒத்துக்கிடுதோ அந்த மாதிரி உணவை சாப்பிடுங்க. இதுதான் ஆரோக்கியத்தோட மாஸ்டர் கீ. இந்த விதிய மீறினா என்ன ஆகும்? வள்ளுவர் 2 பேரை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். ஒருத்தர் அளவா சாப்பிடுறவர், அவர்கிட்ட சந்தோஷமும் ஆரோக்கியமும் இருக்கு. இன்னொருத்தர் அளவுக்கு அதிகமா பசிக்கு மீறி சாப்பிடுறவர், அவரோட உடம்பு நோய்களோட நிரந்தர வீடா மாறிடுது. எவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு ஒப்பீடு இல்லையா? குறள் 947ல வள்ளுவர் ஒரு நேரடி எச்சரிக்கையே கொடுக்கறார். நம்ம உடம்போட ஜீரண சக்திய மதிக்காம, பசிக்கு அளவா சாப்பிடாம, அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா கணக்கு வழக்கே இல்லாத நோய்கள் தேடி வரும்னு ரொம்ப தெளிவா சொல்றார். சரி, நோய வராம தடுக்கிறத பத்தி பாத்துட்டோம். ஆனா ஒருவேளை நோய் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அதுக்கும் திருக்குறள்ல ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் இருக்கு.
இது பாருங்களேன், இது ஏதோ இன்னைக்கு இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் புரோட்டோகால் மாதிரி இல்லையா? முதல்ல நோய் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் அது ஏன் வந்துச்சுன்னு அதோட மூல காரணத்தை ஆராயணும். அதுக்கப்புறம் சரியான வைத்தியத்தை தேர்ந்தெடுக்கணும். கடைசியா அதை சரியா செயல்படுத்தணும். 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மருத்துவருக்கு இவ்வளவு தெளிவான வழிகாட்டுதல்.
அதாவது சிகிச்சைங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். நோயாளியோட கண்டிஷன், நோயோட தீவிரம், ஏன் அந்த நேரத்துல இருக்கிற காலநிலைய கூட கணக்குல எடுத்துக்கணும்னு சொல்றார். இது இன்னைக்கு நாம சொல்ற பர்சனலைஸ்ட் மெடிசனோட ஒரு ஆதிகால வடிவம் மாதிரி இல்லையா?
இப்போ இந்த குணப்படுத்துற முறையோட கடைசி ஆனா மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். அதுக்கு எத்தனை தூண்கள் தேவை? 4. இதோ அந்த 4 தூண்கள்: நோயாளி, டாக்டர், மருந்து, அப்புறம் அந்த மருந்த கவனமா கொடுக்கற உதவியாளர். இதுல ஒண்ணு சரி இல்லைனாலும் சிகிச்சை முழுமையடையாது. அதாவது மருத்துவம்ங்கிறது ஒரு டீம் ஒர்க்குன்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. சரி, நாம இப்போ இந்த விளக்கத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட இந்த ஆலோசனைகளிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன?
இந்த முழு விளக்கத்தோட மையப்புள்ளியே இதுதான். ஆரோக்கியம்ங்கிறது கடையில போய் வாங்குற ஒரு பொருள் கிடையாது. அது நமக்குள்ள நம்மளோட பழக்க வழக்கங்கள் மூலமா நாமளே உருவாக்குற ஒரு சமநிலை. நம்ம ஆரோக்கியத்துக்கு முதல் பொறுப்பாளி நாம தான். இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். உங்க உடம்பு உங்ககிட்ட பேசிட்டே தான் இருக்கு. நீங்க அத காது கொடுத்து கேக்குறீங்களா? இந்த பழங்கால ஞானத்தை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.